முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க தொடக்க விழாவினை சிறப்பிக்கும் விதத்தில் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் குழந்தைகளோடு காலை உணவு
பெற்றோர்கள் அனைவரையும் இவ்விழாவில் வருக வருக என வரவேற்க
செய்து வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கத்திற்குரிய திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய
அதுக்கு என்ன பொருள் கொள்கிறார் என்று சொன்னால், இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்று சமநிலை கொள்வதுதான் இதற்கு ஈடாக வேறொன்றும் இல்லை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக கிடைக்கிற பொருளாக இருந்தாலும் சமமாக இருக்க வேண்டும், கிடைக்கிற உணவாக இருந்தாலும் அது சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று. பொதுவாக உணவு திட்டம் என்று சொன்னால் நமக்கு நினைவுக்கு வருவது மதிய உணவு திட்டம். அந்த மதிய உணவு திட்டத்தை ஒரு காலத்தில் ஏறத்தாழ 100 ஆண்டு காலத்திற்கு முன்னர் முதல் முதலாக சென்னையில ஆயிரம் விளக்கு பகுதியில் திராவிட இயக்கத்தினுடைய மூலவர் என்று சொல்லப்படுகிற சர்பிட்டி தியாகராஜர் அவர்கள் தான் முதல் முதலாக ஆயிரம் விளக்கு தொகுதியில மதிய உணவு திட்டத்தை தொடக்கி வைத்தார். அது வளர்ச்சி பெற்று ஏழை பங்காளர் என்று குறிப்பிட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய காலத்திலே அது மதிய உணவு என்றது மாற்றம் விட்டது. அரசினுடைய நிதி பாதி, நம்முடைய ஜமாலுதீன் போன்ற கொடை உள்ளவர்கள் அந்தந்த ஊரிலும் அவர்கள் அளித்த நிதியை பங்கிட்டு, ஆக தனியார் நிதியும் அரசு நிதியும் சேர்ந்து நடத்தியது பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம். அதற்கு பின்னால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அதை சத்துணவு திட்டம் என்று ஒரு மாற்றம் செய்தார். மாற்றம் செய்து மதியத்தில் அரசனுடைய முழு நிதியையும் பெற்று அந்த திட்டம் நடைபெற்றது. ஆனால் அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் பேருக்குத்தான் சத்துணவு என்று இருக்கிறதே ஒழிய அது சாதமாகத்தான் இருக்கிறது. அது சத்துணவாக மாற்ற வேண்டும் என்று அவர் கருதுகிறார். ஏன்னா குழந்தை பருவத்திலே சத்தாக சாப்பிட்டால்தான், புரதச்சத்தோடு ஒரு மாணவ மாணவிகள் சாப்பிட்டால்தான் அறிவாளியாக முடியும். புரதச்சத்து இல்லை என்று சொன்னால் வளர்ச்சியே இருக்காது. சில குழந்தைகள் பார்த்தால் சின்ன வயதிலேயே ஜொல்லி என்று சொல்லப்படுவது ஒழுகிக் கொண்டே இருக்கும், கைகால் செயல்படாது. இதற்கெல்லாம் புரதம் குறைகிற காரணத்தினால் குழந்தை பருவத்தில். அதைத்தான் ஒரு மருத்துவரை சென்றதை போல கலைஞர் சிந்திக்கிறார். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு புரத சத்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்ணுகிற உணவிலே எதிலே புரதம் அதிகமாக இருக்கிறது என்று மருத்துவர் சொன்ன ஆலோசனை, முட்டையில் தான் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது என்று மருத்துவர் குறிப்பிடுகிறார். ஆனால் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக 5 முறை இருந்தவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் மதிய உணவில 5 வாரத்திற்கு முட்டை போட வேண்டும் என்று முடிவு செய்து முட்டையை வழங்கியவர் அந்த பெருமகனார் தான். ஆக மதிய உணவு திட்டம் என்பது 100 ஆண்டு காலத்திற்கு முன்னால் தொடங்கப்பட்டு சர்பிடி தியாகராஜர், பெருந்தலைவர் காமராஜர், அதனைத் தொடர்ந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர், அதனைத் தொடர்ந்து அண்ணன் கலைஞர் அவர்கள், இப்படி இந்த தலைவரெல்லாம் மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் அரசின் சார்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நகரப்பகுதியை விட கிராம பகுதி இதுல பெரும் பலன் அடைவது கிராம பகுதி தான். ஏன்னா காலை நேரத்திலே தாய்மார்கள், அதைத்தான் இங்க என்னோட அன்பு சகோதரர் மேயர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். காலை நேரத்தில் வீட்டிலே இருக்கிற சகோதரிகள் அரிசியோடு குழந்தைகளுக்கு காலையிலே சுட சுட உணவெல்லாம் சமைத்து போடுவது என்று சாத்தியக்கூறு அல்ல. அப்படியே இருக்கிற வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ராத்திரிக்கு இருக்கிற பழையதை வைத்து குழந்தைகளுக்கு கொடுக்கிற பழக்கம் உண்டு. அதுவும் நான் திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் என் சொந்த ஊர் சேகூடலூர், ஒரு சாதாரண குக்கிராமம். 84 வரைக்கும் அந்த ஊருக்கு பஸ்ஸே கிடையாது. 84 நான் தான் சட்டமன்ற உறுப்பினர், என் சொந்த ஊருக்கே பஸ் விட்டோம். அதுக்கு முன்னால் பஸ்ஸே இல்லாத ஊர். ஆனா அந்த ஊர்ல பள்ளிக்கூடத்துல என்ன நடைபெற்று இருக்கும்? குழந்தைகளுக்கு காலை நேரத்தில் இரவில சமைத்த சாதம் இருக்கிற தண்ணி ஊற்றி வைப்பார்கள் தாய்மார். காலை நேரத்தில் இந்த பழைய நல்லா தயிரை ஊற்றி ஒரு வெங்காயத்தையும் போட்டு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிற பொழுது பல குழந்தைகள் பள்ளிக்கூடத்திலே வந்து காலை நேரத்தில் தூங்கியே விட்டார்கள். இந்த டீச்சருக்கு என்னன்னா, தூங்கிக்கிட்டு இருக்கிற பார்த்து தட்டி தட்டிட்டே இதை கவனிடா, இதை கவனிடா என்று சொல்லுகிற நிலைமை ஒரு காலத்திலே இருந்தது, இது நடைமுறையில இருந்தது. ஆனா அப்படிப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு காலை நேரத்தில் தாய்மார்கள் உணவு கொடுப்பது என்பது அது சாத்தியக்கூறாக இருந்தது. ஆனால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்கள் ஒரு காலை நேரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சென்னையிலே போகிறார். காலை நேரத்தில் போகிற பார்த்தால் 4 குழந்தைகள் முகம் வாடி இருக்கிறது, சோர்வாக இருக்கிறார். முதலமைச்சர் நேரடியாக அந்த குழந்தைகளிடத்திலே போய் கேட்கிறார், தம்பி நீ காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்கிறார். அந்த குழந்தை சொல்லுது, காலையில் நான் சாப்பிட்றதே கிடையாது, எங்க அப்பா அம்மா காலையில 6 மணிக்கே வேலைக்கு போய்விடுவார்கள், மதியான நேரத்தில் போடுற சத்துணவு சாப்பிட்டு தான் நான் பள்ளிக்கூடத்திலே பயின்று கொண்டிருக்கிறேன். காலை நேரத்தில் எங்கள் வீட்டிலே உணவு தயாரிப்பது இல்லை, அந்த பழக்கமே இல்லை என்று சொல்லி வைத்ததை போல 4 பேருமே சொல்லுகிறார்கள். யாரு சோகமாக இருந்தார்களோ, ஒரு அரை மயக்கத்தோடு இருந்த அந்த குழந்தைகள் இதை சொல்லுகிறது. அதை பார்த்த தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு தாக்கம் ஏற்படுகிறது. ஆக கால நேரத்தில் இப்படி குழந்தைகள் முகம் வாடி அவர்கள் முகமலர்ச்சி இல்லாமல் இப்படி இருப்பது என்பது அந்த பிள்ளைகளுடைய பள்ளிக்கு படிப்பதற்கு குந்தகம் வந்துவிடும். எனவே அவன் ஒரு அறிவாளியாக உருவாக வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு புரதச்சத்தோடு உணவுகள் வழங்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதன் முதலாக 15/9/2022 பேர் அண்ணா பிறந்த நாளிலே மதுரையிலே அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். அது எனக்கு என்ன பெருமை என்று சொன்னால், அந்த மதுரையிலே நானும் அவரோடு இருந்து இந்த திட்டத்தை முதல் முதலாக இந்த காலை உணவு திட்டம் என்பது தொடர்ச்சியிலே முதலமைச்சரோடு நானும் இருந்தேன் என்பதுதான் எனக்கு இருக்கிற பெருமை. ஆக அதனை தொடர்ந்து 25/8/2003 அன்று 5 ஆண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் பிறந்த ஊரில் திருக்கோளையில அதை விரிவாக்கம் செய்தார். ஆனால் 30,992 பள்ளிகள் பயிலுகின்ற 12,50,000 மாணவி மாணவிகள் அதன் மூலமாக பயன்பெற்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக 15/7/2024 பிறந்த காமராஜருடைய பிறந்த நாள் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் இந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதை இன்னொரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக இந்த உதவி பெறும் பள்ளிக்கூடம் என்பது பெரும்பான்மையாக 2 மதத்தை சார்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டை அதிகமாக நடத்துகிறார்.
ஒன்று கிறிஸ்துவ பெருமக்கள், இன்னொன்று இஸ்லாமிய பெருமக்கள். இந்த இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் சமுதாயத்திலே அந்த கல்வியை போதிக்க வேண்டும் என்பதில் அந்த காலத்தில் ஒரு விழிப்புணர்வு உள்ள மதம் இந்த இஸ்லாமிய மதமும் இந்த கிறிஸ்துவ மதமும் தான் ஒரு இந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்பதிலே விழிப்பாக இருந்த மதங்கள். அதான் நான் சார்ந்த இந்து மதம் என்பது என்னை சின்ன பள்ளிக்கூடத்தில் உட்கார வைத்தால் படித்து கொடுத்தார்கள் எனக்கு, நான் சொல்லுவேன். ஆனால் இப்படி உதவி பெற்று அரசாங்கத்தின் மூலமாக அந்த தாளாளர்கள் சொந்த கட்டடத்தை கட்டி, இப்படி பள்ளிக்கூடத்திற்கு நான் கட்டடம் கட்டியிருக்கிறேன், தளவாட சாமான்கள்லாம் அமைத்திருக்கிறேன், ஆனால் அரசு எனக்கு உதவி தந்தால் இந்த பள்ளிக்கூடத்தை நான் நடத்துவேன் என்ற அந்த காலத்தில் வைத்த கோரிக்கை வைத்துத்தான் இந்த உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையான இந்த கிறிஸ்துவ சமுதாயத்திலும் இஸ்லாமிய சமுதாயம் ஆக சிறுபான்மை சமுதாயம் என்று சொல்லப்படுகிற இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் தான் இது போன்ற உதவி பெறும் பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். இவர்கள் ஒரு முறை தமிழ்நாட்டுடைய தலைநகராக இருக்கிற சென்னையில முதலமைச்சர் அலுவலகத்திற்கு இந்த தாளாளர்கள் வந்தார். வந்து சொன்னார்கள், இந்த காலை உணவு திட்டம் என்பது அரசு பள்ளிக்கூடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் இது நடைபெறவில்லை. எனவே என்று கோரிக்கை மனு கொடுத்தார்கள். இங்கே நான் படித்த KS Iyer பாஷா போன்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தாளாளர்கள் முதலமைச்சரை கோட்டையிலே பார்த்து, அரசு பள்ளியிலே காலை உணவு திட்டம் நடைபெறுகிறது, உதவி பெறுகிற பள்ளிக்கூடத்திலே நடைபெறவில்லை, அதை நீங்கள் விரிவுபடுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்ட நடந்ததான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த திட்டத்தை 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளிலே 2,23,536 மாணவ மாணவிகளுக்கு இந்த திட்டம் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மேலும் இந்த திட்டம் நகர்ப்புறத்திலே அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் 2430 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கு இன்று முதலமைச்சருடைய திருக்கரத்தால் சென்னையிலே இது.